Welcome to publicsevai. வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து குழந்தை கல்வி உதவித்தொகைக்காக single parent scholarship அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்கு. அதை பற்றின முழுமையான தகவல் இந்த வீடியோ மூலமா நாம பார்க்கலாம். single parent scholarship என்பது என்னன்னா, ஒரு வீட்டில் அப்பா அல்லது அம்மா இந்த இருவரில் யாராவது ஒருத்தவங்க தவறிட்டாங்க அல்லது அப்பா அம்மா ரெண்டு பேருமே தவறிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அரசு மூலியமாக மாத மாதம் நாலாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகையானது ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. ஜென்ரலா ஒரு வீட்டில் அப்பா அல்லது அம்மா ஸோ இவங்க யாராவது தவறிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டில் இருக்கிற அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் குழந்தைகள் படிப்பு சம்பந்தமா கண்டிப்பா ஸ்ட்ரகிள் ஆகுவாங்க. அந்த மாதிரி கஷ்டப்படும் குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டதுதான் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து உருவாக்கப்பட்டதான் single parent scholarship அப்படிங்கிறத உருவாக்கி இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிற குழந்தைங்களுக்கு தேவையான ஆவணங்கள் அப்ளை செய்வதற்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு சான்றிதழ், ஆதார் அட்டை, தாய் அல்லது தந்தை இவங்களுடைய ஆதார் கார்டு, யார் இறந்திருக்காங்களோ அவங்களுடைய இறப்பு சான்றிதழ், ration card, community certificate, bank passbook and முக்கியமான விஷயம்னா அவங்க என்ன படிச்சிருக்காங்க அல்லது படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஸ்கூல் மூலயமா ஒரு போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட், குடும்ப ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிட்டு எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்கள் அருகாமையில் இருக்கிற சிடபிள்யூசி அலுவலகம், அதாவது குழந்தை நலக்குழு அலுவலகம் அல்லது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவு, ஸோ இந்த ஆஃபீஸை நீங்கள் அணுகணும். சிங்கிள் பேரண்ட் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்ணப்ப படிவம் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் எல்லாமே ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டா போதும். அதிகாரிகள் உங்கள் விவரங்கள் மற்றும் ஆவணங்களை சரிபார்த்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க. அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக single parent scholarship மூலியமாக மாதம் மாதம் நாலாயிரம் ரூபாய் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வர வைக்கப்படும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். முடிந்தவரை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சைடு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.